அந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தின் சார்பாக காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது கள்ளக்குறிச்சி பகுதியில் வாழ் மக்களை எல்லாம் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற மத்திய அரசையும் அதனுடைய கட்டுப்பாட்டிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தென்னக ரயில்வே துறையையும் கண்டித்து கள்ளக்குறிச்சி மக்களின் நலனுக்காக என்றைக்கும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தினர் என்பதை அரசுக்கு தெரிவிக்கும் நோக்கத்தோடு, மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. சற்று முன் பேசிய எங்களுடைய அருமை நண்பர் அவர்கள் கூறியது போல, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திட்டமிடப்பட்ட ஒரு திட்டத்தை மாற்றுவதற்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அரசு என்பது மக்களின் நலனில் அக்கறை கொள்ளக்கூடியவர்கள், மக்களின் நலனுக்காக செயல்படக்கூடியவர்கள். ஏன் என்று கேட்டால், இந்த திட்டமிடுகின்ற ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு ஜால்ரா இருக்கின்ற அரசியல் கட்சியினரும் வாங்குகின்ற சம்பளம் மக்களின் வரிப்பணத்திலிருந்து வழங்கப்படுகிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது, அவர்களும் மறந்துவிடக் கூடாது. மக்களின் வரிப்பணத்திலே ஊதியம் பெற்றுக்கொண்டு மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டத்தை இடையிலே மாற்றுவதற்கு எந்த மக்கள் அதிகாரம் கொடுத்தார்கள்? மக்களிடத்திலே கேட்டீர்களா? சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி ரயில் வண்டி திட்டம் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களின் நீண்ட நாளைய கனவு. இதை கூட இடையிலே சிதைப்பதற்காக ஒரு சில நபர்கள் கள்ளக்குறிச்சி சின்ன சேலத்திலிருந்து கச்சிராப்பாளையம் சங்கராபுரம் வழியாக திருவண்ணாமலை திட்டம் என்று அதற்காக ஒரு போராட்டம் கூட இங்கே நடத்தினார்கள். அப்போது நாங்கள் நினைத்தோம், ஏதோ இங்கு வில்லங்கம் நடக்க போகுது, கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் தொடர்வண்டி திட்ட பாதையிலே வில்லங்கம் நடக்கப் போகிறது என்று அன்றைக்கே எங்களுக்கு தெரியும். எதையும் விடமாட்டோம் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கொண்டு வந்த அந்த திட்டத்தை ஒரு ஏரியில லைன் வருது, வெக்கமா இருக்குது. நவீன இந்தியா பாம்பன் கடலில பாம்பன் பாலத்தை கட்டுறான் ராமேஸ்வரத்துக்கு. இன்னைக்கு பாலம் போடுறான், நாளைக்கு ரயில் போகுது. ஆனா கள்ளக்குறிச்சி ரயில் வரணும்னா மட்டும் ஏரியில எப்படி வர முடியும்?
லேட் ஆகட்டும், இன்னும் ஒரு வருஷம் எடுத்துங்க, கள்ளக்குறிச்சிக்கு தான் ரயில் வருமே ஒழிய பொற்பொன்னாக்குறிச்சியில் மாவட்ட தலைநகரம் இல்லை. ஏன்னா ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. இங்க சரியில்லாத அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாத அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அதனால்தான் கள்ளக்குறிச்சியில வந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல வீரசோழபுரத்துல மாவட்ட ஆட்சியர் போச்சு. ஏன் இங்க இடம் இல்லையா? கள்ளக்குறிச்சியில இடம் இல்லையான்னு கேட்கிறோம். இருக்கிறது. ஆனால் அவசரம் அவசரமாக அன்றைக்கு எடப்பாடி ஆட்சியில உடனே அங்க அடிக்கல் போட்டோம்னா கட்டடங்கள் தோட ஆரம்பிச்சோம். இப்ப மூணு வருஷமா நின்று போச்சு. இப்ப மீண்டும் அதை முடிப்பதற்கு ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப கள்ளக்குறிச்சி என்பது கள்ளக்குறிச்சி டவுன் மாவட்ட தலைநகர் அவ்வளவுதான். இங்க ஒண்ணுமே இருக்காது. எஸ்பி ஆபீஸ் தச்சூர்ல இருக்கும், கலெக்டர் ஆபீஸ் வீரசோழபுரத்துல இருக்கும், ரயில் வந்து பொற்படாக்குறிச்சியில் இருக்கும், பஸ் ஸ்டாண்டு மட்டும் இங்க இருக்கும். அப்ப இது மக்களுக்கான ஆட்சியா மக்களுக்கான திட்டங்களா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு நாங்கள் இங்கே போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே திட்டமிட்டபடி சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு ரயில் வண்டி தடம் வர வேண்டும், ரயில் இங்குதான் வரணும். கட்டில் ஹோட்டலுக்கு முன்னால் ஏற்கனவே திட்டமிட்டபடி அங்கதான் ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் நிச்சயமாக ரயில் வண்டி தடத்திலே தடை வைத்தாவது தடுத்து நிறுத்தி இங்கே கொண்டு வருவதை ஒழிய அரசியல்வாதிகளை போல சுயலாபத்திற்காக எதையும் செய்து கொண்டிருக்க மாட்டோம். இன்றைக்கு இந்த போராட்டம் என்பது கள்ளக்குறிச்சி நகர மக்கள், கள்ளக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி சுற்று வட்டாரத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு வெளியூர்களுக்கு படிக்கப் போகின்ற கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், வியாபாரிகளின் நலனை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய நலன் முக்கியம் எங்களுக்கு. மக்கள் நலனே மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, மக்கள் நலனே இந்த மாவட்டத்தின் நலன் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடைபெறுகின்ற போராட்டத்தின் அடுத்த கட்டமாக நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே தகவல் கேட்கப் போகிறோம். தென்னக ரயில்வே பொது மேலாளரிடம் பொங்கல் முடிந்து இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையிலே தென்னக ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற முடிவை தீர்ப்பு இந்த கோரிக்கையாக மனுவாக அளிக்க இருக்கிறோம். அதிலும் சரிவரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக பொதுநல வழக்கு கொடுக்க நீதிமன்றத்திலே தயாராக இருக்கிறோம். நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிற அரசியல் கட்சியினை ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உங்களால என்ன முடியாது? கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எல்லோரும் ஏதாவது ஒரு கட்சியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மக்களை திரட்ட வேண்டும். மக்களை திரட்டி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். அப்ப எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களை திரட்டி கள்ளக்குறிச்சி நான்கு மணி சந்திப்பிலே ஒரு லட்சம் பேரை கொண்டு போய் நிறுத்தி அங்கே நாம் மக்களின் எதிர்ப்பை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு நாங்கள் முன்கை எடுப்போம். எல்லா கட்சிக்காரர்களையும் பார்ப்போம், பேசுவோம். ஒரு தேதியில இங்கே ஒரு மக்கள் திரளை நான்கு மணி சந்திப்பிலே இந்த ரயில்வே தளத்திற்காக, ரயில்வே நிலையத்திற்காக நிகழ்த்தி மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று நம்முடைய கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும். இது மக்களுக்கான கோரிக்கை, எந்த அரசியல் கட்சியோ அல்லது எங்களை போன்ற சமூக அமைப்பினருக்கான கோரிக்கை அல்ல. கள்ளக்குறிச்சி மக்களின் கோரிக்கையை வென்றெடுக்க, கள்ளக்குறிச்சி மக்களின் நலனுக்காக அனைத்து அரசியல் கட்சிகள், சமூக நல இயக்கங்கள் ஒன்று திரள வேண்டும். நாம் ஒரு நாள் நிச்சயமாக ஒரு மக்கள் திரளை நடத்தி இந்த ரயில்வே நிர்வாகத்தை பணிய வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைத்து அரசியல் கட்சியினரையும் வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். அதற்கான முன்கையை நாங்கள் எடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று கூறி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம்.
வாழ்க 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 வாழ்க.
தென்னக ரயில்வேயே, தென்னக ரயில்வேயே, ஏற்கனவே திட்டமிட்டபடி கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் தொடர் வண்டி திட்டத்தை தடைகள் எல்லாம் நீக்கிவிட்டு உடனடியாக செயல்படுத்து, உடனடியாக செயல்படுத்து.
தென்னக ரயில்வேயே, தென்னக ரயில்வேயே, ஏற்கனவே திட்டமிட்டபடி கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் தொடர் வண்டி திட்டத்தை தடைகள் எல்லாம் நீக்கிவிட்டு உடனடியாக செயல்படுத்து, உடனடியாக செயல்படுத்து.
கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில்,
கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில், கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில்
கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில் ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக,
ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக, ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக.
ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திட்டமிட்டதை நிறைவேற்ற மத்திய அரசை, மத்திய அரசை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயல்படுவோம், செயல்படுவோம்.
திட்டமிட்டதை நிறைவேற்ற மத்திய அரசு, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயல்படுவோம், செயல்படுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டு வர போராடுவோம்.